ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே நாம் ஓரொரு நாளும் ஓரோ பாசுரத்தினுடைய தாத்பரியார்த்தங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் நாள்பாட்டு என்ன அப்படின்னால் தூமணி மாடத்து என்கிற பாசுரம். இந்த பாசுரத்தாலே ஆண்டாள் பாரதந்திரிய நிஷ்டர் வைபவம் காட்டுகிறாள் என்று நம் பெரியவர்கள் அறுதியிட்டிருக்கிறார்கள். பகவானுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உறவு முறை எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்த்தால், அத்தியந்த பாரதந்திரிய நிஷ்டனாக இந்த ஜீவாத்மா இருக்கிறார். அந்த எம்பெருமான் எப்படி வச்சிருக்கானோ அப்படி இருக்கக்கூடியவன் இந்த ஜீவாத்மா. அப்ப ஆத்மாவினுடைய தன்மை என்ன அப்படின்னா, திருமந்திரத்தில் நமசப்தத்தில் காட்டியிருக்கிற விஷயம், ஆத்மா பகவானுக்கு சொத்தாக இருக்கக்கூடியவன், பரதந்திரப்பட்டவனாக இருக்கக்கூடியவன் என்று காட்டப்படுகிறது. இந்த பரதந்திர நிட்டையிலே இருக்கக்கூடிய பெண் பிள்ளை, அதனால் அவள் எப்படி இருக்கிறாள் அப்படின்னால், உன்மகள்தான் உமையோ அன்னி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அப்படின்னு வார்த்தை அமைந்திருக்கிறது. ஊமை பேசாம இருக்கா, செவிடு காதுல ஒன்றும் கேட்கல, எதுவும் செய்யாம இருக்கா. அன்னி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, பார்த்தா எவ்வளவு சோம்பேறித்தனத்தோடு இருக்கிறாளே, சோம்பேறியா இருக்காளே. யார் சோம்பேறி அப்படின்னால், இவர் சோம்பி கிடக்கிறார் அப்படின்னால் ஒரு முயற்சியிலும் ஈடுபடாமல் அமர்ந்திருப்பவர்கள் சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த உலகியல் வாழ்க்கையில பார்க்கிற போது சோம்பி கிடப்பவர்களை எல்லாம் பார்த்து நம்ம பிடிக்காது, அவர் வாழ்க்கையில உருப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த உலகத்துல, இந்த நில உலகத்துல ஐஸ்வர்யத்தை பெற வேணுமென்னால் நாம் முயன்றுதான் அதை பெற வேண்டும். நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் வேணும்னால் நாம் முயன்றால் தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னால் அந்த ஐஸ்வர்யம் நம்முடையது அன்று. அப்ப நம்முடையதை ஆக்கி கொள்ள வேண்டும்னா ஒரு முயற்சி செய்தால்தான் உலகியல் விஷயங்கள் நமக்கு கைகூடும். ஆனால் பகவத் விஷயம் என்பது நமக்கு வகுத்த விஷயம். பகவான் நமக்கு வகுத்த சேஷியாக இருக்கிறான். அப்போ வகுத்தவனிடத்திலே நமக்கான ஒன்றை நாம் முயன்று பெற வேண்டிய அவசியம் இல்லையே. தகப்பனார் சொத்து பிள்ளைக்கு, தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படின்னால் அந்த தாத்தாவுக்கோ தகப்பனாருக்கோ ஏதேனும் முயற்சி செய்து அதுக்கப்புறம் பெறுகிறானா அப்படின்னால் இல்லை, அந்த சம்பந்தத்தின் அடியாக இந்த சொத்தை அவன் பெறுகிறான். அதுபோலத்தான் பகவத் சம்பந்தம் இருக்கிறதே, நமக்கும் அவனுக்குமான ஒரு உறவு முறை அமைந்திருக்கிறது. என்ன உறவு முறைனா நாம் அவனுடைய சொத்து. அப்ப நம்முடைய காப்பாற்ற வேண்டிய கடமை யாருது? நம்ம காக்க வேண்டிய கடமை அந்த பகவானுடையது என்று உணர்ந்திருக்கக்கூடிய பெண் பிள்ளை. அதனால் இந்த பெண் பிள்ளை எப்பொழுதும் சோம்பிக் கிடக்கிறாள். அதைத்தான் மேம்பொருள் என்கிற பாசுரத்திலே திருமாலையிலே மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரி சரிந்து கொண்டோ ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரை தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே அப்படின்னு காட்டுகிறார். அந்த இடத்துல வார்த்தை என்ன அமைந்திருக்கிறது பாருங்கள். இந்த பகவானையே வழியாக கொண்டு தங்கள் முயற்சிகள் அனைத்தையும் கைவிட்டவர்களை சோம்பேறிகள், ஒரு முயற்சியும் செய்வா செய்யாதவர்கள், அவர்களை சோம்பர்கள்னு காட்டுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். ஆனா என்ன சோம்பர்கள்? வாழும் சோம்பர், வாழும் சோம்பர்னு சொல்றா. வாழும் சோம்பர்னா யாரு? வாழக்கூடியவர்கள். சோம்பேறிகள்லாம் உலகத்துல நன்னா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனால் பகவான் கையை பார்த்திருக்கக்கூடிய இவர்கள் தங்கள் முயற்சியை விட்டவர்கள், பகவானுக்கு தாங்கள் சொத்து என்று உணர்ந்து ஒன்றும் செய்யாமல் இருக்கக்கூடிய சோம்பர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் மட்டும்தான் வாழும் சோம்பர்கள். ஆனா மற்றவாள்லாம் யாரு? மற்ற சோம்பேறிகள்லாம் தாழும் சோம்பர்களாக இருக்கிறார்கள். அப்ப இவாத்தான் வாழும் சோம்பர், வாழும் சோம்பர்னு காட்டப்படுறது. இவர்கள் வாழும் சோம்பர்னா மற்றவர்கள் எல்லோரும் தாழும் சோம்பர்கள். ஆக இந்த சோம்பேறித்தனம் தான் இந்த பெண் பிள்ளைக்கு. பகவத் விஷயத்திலே நாம் முயலக்கூடாது, அவனுக்கு சொத்தாக இருக்கக்கூடியவர்கள் நாம், அதனாலே தான் இவள் சோம்பி கிடக்கிறாள்னு காட்டியிருக்கிற விஷயம். அதனால்தான் ஊமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்று காட்டப்படுகிறது. ஆக இப்பாசுரத்தாலே விழிக்கப்படுகிற பெண் பிள்ளை பாரதந்திரிய நிஷ்டர். எப்படிப்பட்ட பாரதந்திரிய நிஷ்டர் அப்படின்னா, பரதாழ்வானை பத்தி காட்டுகிற போது அந்த ராமாயண புருஷர்களிலே ராமபிரான் சாதாரண தர்மமான தகப்பனார், அந்த தகப்பனார் சொல் பேச்சை கேட்கறது, பெற்றவர்கள் பேச்சை கேட்பது, பெரியவர்கள் பேச்சை கேட்பது என்பதுங்கிற தர்மத்திலே நின்றான். ஆனால் இளைய பெருமாளோ விசேஷ தர விசேஷ தர்மத்திலே நிலை நின்றான். அது என்ன விசேஷ தர்மம் அப்படின்னால், கைங்கரியமே புருஷார்த்தம், பகவத் கைங்கரியமே புருஷார்த்தம் என்று அவன் சேஷத்துவத்திலே நிலை நின்னவன், பகவானுக்கு தான் அடிமை என்கிற சேஷத்துவத்திலே நிலை நின்னவன். ஆனால் பரதாழ்வான் யார் என்னால் பாரதந்திரியத்திலே நிலை நின்னவன். சேஷத்துவத்துக்கும் பாரதந்திரியத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னால், பாரதந்திரியம்னா அவன் இட்ட வழக்காக இருப்பது, சேஷத்துவம்னா அவன் சொன்னதை செய்யறது, அவனுக்கு வேணும்ன்றதை செய்யறதுக்கு பேர் சேஷத்துவம், அவன் நினைச்சபடி நடக்கிறதுக்கு பேர் பாரதந்திரியம், அவன் இட்ட வழக்காக இருப்பது பாரதந்திரியம் அப்படின்னு காட்டப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்.
அப்போ பரதாழ்வான் பாரதந்திரிய நிஷ்டையிலே நிலை நின்றவன். என் எங்க தெரிகிறது இது? அவனுடைய வார்த்தையே அப்படித்தான் அமைந்திருக்கிறது. ராஜ்யம் ச அகம் ச ராமஸ்ய, நானும் ராமனுடைய சொத்து, இந்த ராஜ்யமும் ராமனுடைய சொத்து அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நிலை. அப்ப ராஜ்யம் எப்படி ராமனுக்கு சொத்தாக இருக்கோ நானும் ராமனுடைய சொத்தாக இருக்கிறேன், எனக்கு அவன் சுவாமியாக இருக்கிறான் அப்படின்னு பார்க்கிற போது இந்த சொத்தை காக்க வேண்டியது அவனுடைய கடமை, சொத்தை அனுபவிக்க வேண்டியது அவன் இஷ்டத்துக்கு அனுபவிக்க வேண்டியது அவனுடைய கடமை. அப்ப சொத்தை காக்கணும்னா அவன்தான் என்னை காக்க வேண்டும், என்ன ராஜ்யத்தை காக்க சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப சொத்தை காக்க வேண்டியது அவன் கடமை என்று தான் சொத்து என்கிற நிலையிலே அதை உணர்ந்தவனாயித்தே, அதனால் பாரதந்திர நிஷ்டன், அதனால் தான் எதுவும் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தான். அப்படியும் கூட ராமபிரானுடைய ஆணைக்கிணங்க ராமபிரான் தான் இவனை செய்ய வைக்கிறான். ஆகையாலே அதற்கு அனுகுணமாக அவன் திரும்ப வருகிறான். பாதுகைகளை தூக்கிண்டு ஆருரோக ரதம் ஹிட்டஹா அப்படின்னு காட்டுகிறார் ரிஷி. அது என்ன ஆருரோக ரதம் ஹிட்டஹா அப்படின்னால், இந்த தேரின் மீது திருவடிகளை எடுத்துக்கொண்டு ஏறினான். ஆனால் தன்னுடைய ஆசை நிரம்ப பெறாதவனானவன் ஆனால் சந்தோஷமாக ஏறினான் அப்படின்னு காட்டுறார். ஆசை நிரம்ப பெறாதவன் அப்படின்ற போது அவனுக்கு எப்படி சந்தோஷம்? எல் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னா நம்முடைய ஆசை நிரம்ப பெற்றால் தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஆனா இவனுக்கோ ராமன் காட்டை விட்டு நாட்டுக்கு வர வேண்டும் என்பதுதான் ஆசை. அந்த ஆசை நிறைவேறவில்லை, அவனுடைய திருவடிகள் தான் கிடைச்சது. அப்படி இருக்கிறச்சே இவன் எப்படி சந்தோஷமா ஏறினான் அப்படின்னு சொன்னால், பெருமான் தன்னுடைய ஸ்வரூபத்தை காத்து கொடுத்தான் என்கிற சந்தோஷம். ராமபிரான் என்ன பண்ணினான் இவனுக்கு அப்படின்னால், இவன் சுதந்திரன் அல்லன், இவன் ராமனுக்கு பரதந்திரன் என்பதை உணர்ந்தவன். அப்படி இருக்கிறச்சே பெருமான் எங்கேயாவது இல்ல இல்ல நீ முடிசூடிக்கொள்ள வேண்டும் முடிசூடிக்கொள்ள வேண்டும்னு சுவாதந்திரியத்தை தூக்கி தலையில வச்சுடுவானோன்ற பயம் இருந்தது இந்த பரதாழ்வானுக்கு, அந்த துக்கம் வந்துடுமோன்ற பயம் இருந்தது. ஆனால் இன்றாக பெருமான் என்ன பண்ணினான்னா, தானே இவனுக்கு சுவாமி, இவன் அவனுடைய சொத்து. அதாவது இந்த பரதாழ்வான் அவனுக்கு தான் தான் சுவாமி. இந்த பரதாழ்வான் தனக்கு சொத்து என்பதை காட்டும் வகையிலே தன் திருவடியை தந்தருளினானே. அப்படி பார்க்கிற போது தன்னுடைய பாரதந்திரியம் என்கிற நிலை, நாம் அவனுக்கு சொத்தாக இருக்கிற நிலை நமக்கு கெடாமல் இருந்ததே, அது பிழைத்ததே. அப்பொழுது நாம் பிழைத்திருக்கிறோம், நம் ஸ்வரூபம் பிழைத்திருக்கிறது என்று காட்டி இருக்கக்கூடிய விஷயம்தான். அதைத்தான் கடைசியில் இவனும் சொல்றான், யாவதாத்து வர்த்ததே சக்கரம் யாவதீச வசுந்தரா தாவத்வம் இஹ சர்வஸ்ய சுவாமித்வம் அனுவர்த்தையா அப்படின்னு இவன் சொல்லக்கூடிய வார்த்தை. நான் உனக்கு என்றும் சொத்தாக இருக்கிறேன், நீயும் எனக்கு சுவாமியாக என்றும் இருக்க வேண்டும். எவ்வளவிலே சூரியனும் சந்திரனும் இங்கு இருக்கிறார்களோ அவ்வளவும் நீ சுவாமியா இருக்கணும், நான் உனக்கு ஸ்வமாக சொத்தாக இருக்கணும் அப்படின்னு இவன் சொல்லி இருக்கக்கூடிய நிலை. ஆக இப்படி பகவானாலே காக்கப்பட வேண்டியவர்கள் நாம் நம்மை காத்தல் கூடாது என்கிற உறவு முறையை உணர்ந்து வாழும் சோம்பராக இருக்கக்கூடியவள் பரதாழ்வானைப் போலே ஒரு பெண் பிள்ளையத்தான் இப்பாசுரத்திலே எழுப்புகிறாள் ஆண்டாள். அடுத்த பாசுரத்திலே யாரை எழுப்புறா அப்படின்றத நாளைய தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.